ஆசீர்வதிக்கும் தேவன் நம்மை ஆசீர்வதிப்பாரே.
ஆசீர்வதிக்கும் தேவன் நம்மை ஆசீர்வதிப்பாரே.
துதி ஸ்தோத்திரம் இயேசுநாதா, துதி உமக்கே என்றுமே.
துதி ஸ்தோத்திரம் இயேசுநாதா, துதி உமக்கே என்றுமே.
இன்று ஒரு வசனம்.
தேவன் பிலேயாமை நோக்கி, நீ அவர்களோட போக வேண்டாம், அந்த ஜனங்களை சபிக்கவும் வேண்டாம், அவர்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள் என்றார். எண்ணாகமம் இருபத்தி ரெண்டு பன்னிரெண்டு. கர்த்தருக்கு பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறோம், ஆசீர்வதிக்கிறோம். நாம் ஜெபிக்கின்ற போது பல வேளைகளிலும் நமது விருப்பங்களை தேவனிடத்தில் திணிப்பதுண்டு. இல்லாவிட்டால் நாமே எல்லா திட்டங்களையும் போட்டு காரியங்களை நடப்பித்துவிட்டு தேவனே ஆசீர்வதியும் என்று மன்றாடுவதும் உண்டு. நம்மில் எத்தனை பேர் தேவனுடைய உண்மையான சித்தத்தை நாடி நிற்கிறோம்? எத்தனை பேர் தேவனுடைய வார்த்தைக்கு முழுமையாக கீழ்ப்படிந்து அதற்கேற்றபடி வாழுகிறோம்? எகிப்திலிருந்து வந்த ஜனக்கூட்டத்தை சபிக்கும்படியாக பாலாக் ராஜா பிலேயாமை அழைக்கிறார். பிலேயாம் கர்த்தரிடத்தில் கேட்கிறார். கர்த்தர் போக வேண்டாம் என்கிறார். பிலேயாமும் கர்த்தர் அனுமதிக்கவில்லை என்று கூறுகிறார். மறுநாள் பாலாக் பிலேயாமிடம் நயமாய் பேசி அழைத்து வர பிரபுக்களை அனுப்புகிறான். மீண்டும் பிலேயாம் கர்த்தரிடத்தில் விசாரிக்கிறான். அவனை போக விட்டு விட்டார். ஆனால் நான் சொல்வதை மட்டும் சொல் என்றார். குற்ற உணர்வில்லாதவனாக அவன் புறப்பட்ட போது தேவனுக்கு கோபம் உண்டது. தேவதூதன் உருவின பட்டயத்தோடு நிற்பதை கூட பிலேயாமால் காணக்கூடாது இருந்தது. தேவனுடைய விருப்பத்துக்கு மேலாக தனது விருப்பத்திற்கு முக்கியத்துவம் கொடுத்தான். அன்பானவர்களே, இதே போலத்தான் நாமும் பல வேளைகளிலும் தேவனுடைய சித்தத்துக்கு அடிபணியாமல் நமது விருப்பம்தான் நிறைவேற வேண்டும் என்று பிடிவாதமாய் இருப்பதுண்டு. அது தவறு. நாம் பிடிவாதம் பண்ணினால் தேவன் அதை அவர் சித்தம் என்று அனுமதித்து விடுவார். அது நமக்கு ஒரு நாளும் நல்லதாய் அமையாது. ஆகவே எப்போது தேவனுக்கு முன்பாக அவருக்கு சித்தமானதையே கேட்டு பெற்றுக் கொள்ளும் போது அது நமது வாழ்வுக்கும் ஆசீர்வாதமாய் இருக்கும்.
ஜெபம் செய்வோம்.
ஆசீர்வாதத்தின் ஊற்றும் உறைவிடமுமாகிய கர்த்தாவே, ஆசீர்வாதமான இந்த நாளுக்காய் இந்த நாளின் வசனத்திற்காய் நன்றி சொல்லுகிறோம். தயவுள்ள கர்த்தாவே, எங்கள் சுய விருப்பம் நிறைவேறும்படி உம்முடைய வார்த்தைக்கு விரோதமாக நாங்கள் நடக்காதபடி எங்களை காத்தருளும். அப்பா, உம்மை எதிர்பார்த்து காத்திருக்கும் மனதையும் அமைதியான வாழ்வையும் எங்களுக்கு தந்தருள ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, உங்க அன்பு பிள்ளைகள் அனைவருடைய வேதனைகள், துன்பம், போராட்டங்கள், பயங்கள் யாவற்றையும் நீக்கி ஆற்றி தேற்றி ஆறுதல் படுத்தி சமாதானமான வாழ்க்கை வாழ இரக்கம் செய்தருள மன்றாடுகிறோம். ஆண்டவரே, எங்களுக்கு தந்து வருகிற மழைக்காக நன்றி சொல்லுகிறோம். பெருங்காற்றிலிருந்தும் மழையிலிருந்தும் மக்கள் பாதுகாக்கப்பட தேவன் இரக்கம் செய்ய வேண்டுமா ஜெபிக்கிறோம். அனுதினம் பயணம் செய்கிறவர்கள் ஆபத்து மோசங்களுக்கு விலக்கி காக்கப்படவும், கூலி வேலை செய்கிறவர்கள் பாதுகாப்பாய் வேலை செய்யவும், அவர்கள் கையின் பிரயாசங்கள் ஆசீர்வதிக்கப்படவும் உங்க கிருபை தந்தருளுங்க. மேல் படிப்புக்காக முயற்சிக்கும் பிள்ளைகளின் விருப்பம் நிறைவேற்றி பொருளாதார தேவைகளை சந்தித்து ஆசீர்வதிக்க ஜெபிக்கிறோம். இந்த நாளில் பிறந்த நாளை திருமண நாளை காணும் ஒவ்வொருவரின் இருதய விருப்பம் நிறைவேற்றி ஆசீர்வதிக்க ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, ஒவ்வொரு குடும்பத்திலும் தேவ சமாதானம் நிலைத்திருக்கவும், ஆசீர்வாத தடைகள் அகலவும், பிள்ளைகள் கர்த்தரை அறியும் அறிவில் வளரவும், வாலிப பிள்ளைகளுக்கு திருமண தடைகள் அகற்றி ஏற்ற வாழ்க்கை துணை கிடைக்கச் செய்யவும், கர்ப்பஸ்திரிகளின் பயங்கள் நீங்கி சுகப்பேர் உண்டாக செய்து காத்துக்கொள்ளவும் ஜெபிக்கிறோம். நெடுங்காலமாய் குழந்தைக்காக ஜெபிப்போரின் வேண்டுதலை நிறைவேற்றி துக்கம் களிப்பாக மாறச் செய்யுங்க. ஒவ்வொருவரின் தொழில் வியாபாரத்தில் இருக்கும் மந்த நிலையை மாறச் செய்து பெருக்கமான ஆசீர்வாதத்தை பெற்று அனுபவிக்க கிருபை செய்தருள ஜெபிக்கிறோம். கடன் சுமையினால் கஷ்டப்படுகிறவர்கள் கடன் இல்லாத வாழ்க்கை வாழ தயவு செய்தருளுங்க. கர்த்தாவே, சமூக வலைத்தள பாவங்களிலும் ஆன்லைன் சூதாட்டத்திலும் மது, போதை, கஞ்சா, புகையிலை போன்ற தீய பழக்கங்களிலும் ஈடுபட்டு வாழ்வை சீரழித்து ஆரோக்கியம் இழந்து மனம் பேதலித்து கவலையோடு கஷ்டங்களோடு வாழும் ஒவ்வொருவரையும் சாத்தானின் கண்ணிகளிலிருந்து விடுவித்து அவர்கள் மனம் திரும்ப ரட்சிக்கப்பட ஆரோக்கியமான சமாதானமான வாழ்க்கை வாழ இரக்கம் செய்தருள ஜெபிக்கிறோம். எங்கள் தேசம் ஆசீர்வதிக்கப்படவும், மக்கள் இரட்சகரை அறியும் அறிவில் வளரவும், ஆளுகிறவர்கள் கர்த்தருக்கு முன்பு உண்மையும் உத்தமமாய் செயல்படவும் தேவரீர் வழிநடத்திட ஜெபிக்கிறோம். ஊழியர்கள் மிஷினரிகள் நலன் காக்கப்படவும், பணித்தளங்களில் பரிசுத்தாவியானவரின் ஆளுகையும் வழிநடத்தலையும் பெற்று ஊழியம் செய்யவும் தேவைகள் சந்திக்கப்படவும் ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபத்தை கேட்பவரே, அதற்கேற்ற பதில் தருகிறவரே, உமக்கு நன்றி சொல்லுகிறோம். துதிகன மகிமை உமக்கே செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜெபங்களு நல்ல பிதாவே, ஆமேன்.